ஜலான் மஸ்ஜித் இந்தியாவை பாதுகாப்பற்ற பகுதியாக அறிவிக்க இன்னும் நேரம் வரவில்லை, IGP டான்ஸ்ரீ ரசாருடின் விளக்கம். மஸ்ஜித் இந்தியாவில் நில அமிழ்வு ஏற்பட்ட இடத்தில் ராஜா போமோவுக்கு என்ன வேலை? விசாரணைக்கு அழைக்கிறது கூட்டரசு பிரதேச முஃப்தி அலுவலகம். ஈராயிரத்தி இருபத்தி ஏழு சி போட்டியை ஏற்று நடத்த மலேசியா சம்மதம். கோலாலம்பூருடன் இணைந்து மூன்று மாநிலங்கள் அப்போட்டியை நடத்த முன்வந்துள்ளன. கெடாவில் கார் கழுவும் கடைப்பணியாளர் படுகொலை, சகோதரர்கள் உட்பட மூவர் மீது குற்றச்சாட்டு. கோலாகலமாக தொடங்கிய பாரிஸ் பாராலிம்பிக் போட்டி, ஐநூற்று நாற்பத்தொன்பது தங்கப் பதக்கங்களுக்கு போட்டியாளர்கள் குறி. கிரீஸ் சுற்றுலா துறைமுகத்தில் கொத்து கொத்தாக இறந்து கரை ஒதுங்கிய மீன்கள். ஜலான் மஸ்ஜித் இந்தியாவை பாதுகாப்பற்ற பகுதியாக அறிவிக்க இன்னும் நேரம் வரவில்லை என தேசிய காவல்துறை தலைவர் தான் ஸ்ரீ ரசாருடின் ஹுசேன் தெரிவித்தார். அவ்வாறு செய்ய இந்த சம்பவத்தை பேரிடராக அறிவிக்க காவல்துறை தேசிய பாதுகாப்பு மன்றத்திடம் விண்ணப்பிக்க வேண்டும் என்றார் அவர். இது பேரிடர் அல்ல, ஆனால் காவல்துறையினர் உட்பட தீயணைப்பு துறையினரும் அது தொடர்பான மற்ற துறையினரும் இச்சம்பவத்தை பேரிடராக கருதி பணிகளை செய்து வருவதாக கூறினார். அடுத்தடுத்த நில அமிழ்வு சம்பவங்கள் நிகழ்ந்த நிலையில் ஜலான் மஸ்ஜித் இந்தியாவிலிருந்து ஜலான் ராஜலாவோட்டின் குறிப்பிட்ட தூரம் வரையிலான சாலையை மூடுமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. சம்பந்தப்பட்ட சாலை மட்டுமே மூடப்பட்டுள்ளது. மற்ற பகுதிகளுக்கும் அவ்வாறு செய்ய உத்தரவு பிறப்பிக்கப்படவில்லை. வணிகம் நிறுத்தப்படவில்லை. பரிவர்த்தனைகள் வழக்கம் போல் நடந்து வருகின்றன என்றும் அவர் கூறினார். கழிவு நீர் குழாய்களுக்கான பாதை சுமார் ஐம்பது முதல் எழுபது மீட்டர்கள் மட்டுமே உள்ளதையும் அவர் சுட்டிக்காட்டினார். பிரபல மலாய் மாந்திரிகர் என தன்னை அழைத்துக் கொள்ளும் ராஜா போமோ இப்ராஹிம் மாட்சீனுக்கு கூட்டரசு பிரதேச முஃப்தி அலுவலகம் சம்மன் அனுப்ப உள்ளது. தலைநகர் மஸ்ஜித் இந்தியாவில் இந்தியாவைச் சேர்ந்த குடும்பமாது நில அமிழ்வில் சிக்கி காணாமல் போன இடத்தில் நேற்று மாந்திரீக சடங்குகளை செய்ததன் பேரில் அவரிடம் விளக்கம் பெறப்படவிருக்கின்றது. ராஜா போமோவின் செயல் மக்கள் மத்தியில், குறிப்பாக பாதிக்கப்பட்ட குடும்பத்தினருக்கு தர்ம சங்கடத்தை ஏற்படுத்தும் வகையில் உள்ளது. அதோடு இஸ்லாத்தை பற்றி தவறான எண்ணத்தை உருவாக்கிவிடும் சாத்தியத்தையும் கொண்டிருப்பதாக இஸ்லாமிய விவகாரங்களுக்கான பிரதமர் துறை அமைச்சர் நயீம் மொக்தார் தெரிவித்தார். ஏற்கனவே அது போன்ற மாந்திரீக சடங்குகள் சர்ச்சையில் சிக்கியவர் என்பதால் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஏழு ஷரியா குற்ற நடைமுறை சட்டத்தின் கீழ் அவர் கண்காணிக்கப்பட்டு வருகிறார்.
இந்நிலையில் மஸ்ஜித் இந்தியா சம்பவத்திலும் தேவையில்லாமல் அவர் பிரவேசித்திருப்பதாக அமைச்சர் சொன்னார். ராஜா போமோ நேற்று சம்பவ இடத்திற்கு சென்று தண்ணீரை தெளித்து ஏதோ சாங்கியத்தில் ஈடுபட்ட வீடியோக்கள் வைரலாகின. பேராக்கில் உள்ள நீர்வீழ்ச்சியொன்றின் அடியிலிருந்து கொண்டு வந்த பிரத்யேக தண்ணீர் என அதனை அவர் கூறிக்கொண்டார். அவரின் அந்த நடவடிக்கை பெரும்பாலான நெட்டிசன்களை முகம் சுளிக்க வைத்தது. ஈராயிரத்து பதினான்கில் எம் எச் மூன்று ஏழு சுழியம் விமானம் காணாமல் போன சமயத்தில் கே எல் ஐ ஏவில் இளநீர் வைத்துக்கொண்டு விமானத்தை கண்டுபிடித்து விடுவேன் என கூறியவர்தான் இந்த ராஜா போமோ என்பது குறிப்பிடத்தக்கது. ஈராயிரத்தி இருபத்தி ஏழு சி விளையாட்டுப் போட்டிகளை ஏற்று நடத்த மலேசியா ஒப்புதல் தெரிவித்துள்ளது. பிரதமர் தலைமையில் புதன்கிழமை நடைபெற்ற அமைச்சரவைக் கூட்டத்தில் அம்முடிவு எடுக்கப்பட்டதாக இளைஞர் விளையாட்டுத்துறை அமைச்சு அறிக்கை ஒன்றில் கூறியது. சபா, சரவாக், பினாங்கு ஆகிய மூன்று மாநிலங்களும் தத்தம் சொந்த நிதி ஒதுக்கீட்டில் கோலாலம்பூருடன் இணைந்து அப்போட்டியை நடத்த முன்வந்துள்ளன. அவை வழங்கியுள்ள கடப்பாட்டின் அடிப்படையில் மலேசியாவுக்கு சி போட்டி சம்மேளனம் விடுத்துள்ள அழைப்பை ஏற்றுக்கொள்வதென அமைச்சரவை முடிவு செய்துள்ளது. ஈராயிரத்தி இருபத்தி ஏழு சி போட்டியை நடத்துவதிலிருந்து புரூனே விலகிக் கொண்டதை அடுத்து சி போட்டி சம்மேளனம் அவ்வாய்ப்பை மலேசியாவுக்கு வழங்கியது. ஈராண்டுகளுக்கு ஒருமுறை நடைபெறும் சி போட்டியை மலேசியா ஏற்று நடத்துவது இது ஏழாவது முறையாகும். கோலாலம்பூர் ஆக கடைசியாக ஈராயிரத்து பதினேழாம் ஆண்டு சி போட்டியை ஏற்று நடத்தியது. அப்போது நூற்று நாற்பத்தைந்து தங்கப்பதக்கங்களுடன் ஒட்டுமொத்த வெற்றியாளராகவும் மலேசியா வாகை சூடியது. தென்கிழக்காசியாவின் மினி ஒலிம்பிக் என அழைக்கப்படும் சி போட்டியில் திமோர் லெஸ்தே உள்ளிட்ட பதினோரு நாடுகள் பங்கேற்று வருகின்றன.
கார் கழுவும் கடையொன்றின் பணியாளரை கொலை செய்ததாக இரு சகோதரர்கள் உள்ளிட்ட மூன்று ஆடவர்கள் இன்று நீதிமன்றத்தில் நிறுத்தப்பட்டனர். ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி அந்த குற்றத்தை புரிந்ததாக முப்பத்தி ஆறு வயது, இருபத்தி ஏழு வயது மற்றும் முப்பத்தி ஓரு வயதான மூவர் மீது சுங்கைப்பத்தானி மேஜிஸ்ட்ரேட் நீதிமன்றத்தில் குற்றம் சாட்டப்பட்டது. அம்மூவரும் இன்னமும் பிடிபடாமல் வெளியில் இருக்கும் மேலும் இரு சந்தேக நபர்களுடன் சேர்ந்து இருபத்தி எட்டு வயது நரேந்திரனை கொலை செய்ததாக குற்றச்சாட்டில் கூறப்பட்டது. ஆகஸ்ட் பதினைந்தில் Taman Bidong Jaya snow car wash கடையில் அதிகாலை இரண்டு பதினைந்து மணிக்கும் இரண்டு முப்பது மணிக்கும் இடைப்பட்ட காலத்தில் அந்த கொலை நிகழ்ந்திருக்கிறது. கொலை குற்றம் நிரூபிக்கப்பட்டால் அதிகபட்சம் முப்பது ஆண்டுகள் சிறை தண்டனையும் பன்னிரண்டு பிரம்படிகளும் விதிக்கப்படலாம். குற்றம் சாட்டப்பட்ட மூவருக்கும் நீதிமன்றம் ஜாமீன் வழங்கவில்லை. இவ்வேளையில் சுங்கைப்பத்தானி செஷன்ஸ் நீதிமன்றத்தில் அம்மூவர் மீதும் மற்றொரு குற்றச்சாட்டு கொண்டு வரப்பட்டது.
அதே நாளன்று பீடோங் கம்போங் தோப்பாவாங்கில் காலி இடத்தில் வைத்து இருபத்தி ஒன்பது வயதான டினேஷ் எனும் பாதுகாவலருக்கு காயம் விளைவித்ததாக அந்த குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டது. அந்த குற்றத்திற்கு அதிகபட்சமாக இருபது ஆண்டுகள் சிறையுடன் அபராதம் அல்லது பிரம்படி விதிக்கப்படலாம். கடந்த ஜூலை மாதம் மலாக்கா ஆயர்கரோவில் உள்ள பல்பொருள் அங்காடியில் பத்தொன்பது மைலோ பொட்டலங்களை திருடிய குற்றச்சாட்டை தம்பதி ஒப்புக்கொண்டுள்ளனர். குற்றம் சாட்டப்பட்ட முப்பத்தி நான்கு மற்றும் முப்பத்தி எட்டு வயதான அவ்விருவரும் கடந்த ஜூலை பதினாறாம் தேதி நானூற்று தொன்னூற்று மூன்று ரிங்கிட் ஐம்பத்தி ஏழு சென்ட் மதிப்புள்ள இரண்டு கிலோ மைலோவின் பதினோரு பொட்டலங்களை திருடியிருக்கின்றனர். அதனைத் தொடர்ந்து அதே நாள் மீண்டும் அதே அங்காடியில் முன்னூற்று ஐம்பத்தி எட்டு ரிங்கிட் தொன்னூத்தி ஆறு சென்ட் மதிப்புள்ள இரண்டு கிலோ மைலோவின் எட்டு பொட்டலங்களை திருடிய குற்றத்தையும் ஒப்புக்கொண்டனர். முன்னதாக குற்றம் சாட்டப்பட்டவரை பிரதிநிதித்த வழக்கறிஞர் தாயாருக்கு டயாலிசிஸ் சிகிச்சை செலவுகளை ஈடுகட்ட பணம் பெறவே அவர்கள் இந்த குற்றத்தை செய்ததாக வாதிட்டார். அதே வேளையில் இந்த தம்பதிக்கு ஐந்து குழந்தைகள் உள்ள நிலையில் இருவர் ஊனமுற்றவர்கள். தந்தை பர்கர் விற்பவர், தாய் மசாஜ் செய்பவராக பணியாற்றி வருவதையும் வழக்கறிஞர் சுட்டிக்காட்டி தண்டனையை குறைக்குமாறு கோரிக்கை விடுத்திருந்தார். அதனைத் தொடர்ந்து அவர்களுக்கு இருபத்தி எட்டு நாட்கள் சிறை தண்டனையும் மூவாயிரம் ரிங்கிட் அபராதமும் விதித்து நீதிமன்றம் இன்று தீர்ப்பளித்தது.
நோக்கமின்றி பெந்தோங்கில் கடை ஊழியரை இருவர் தாக்கியதாக நம்பப்படும் காணொலி பதிவு ஒன்று தற்போது வைரலாகி வருகிறது. எக்ஸ் தளத்தில் பதிவேற்றம் செய்யப்பட்ட இரண்டு நிமிடம் இரண்டு வினாடி காணொலியில் அந்த சம்பவம் இரவில் நடந்தேறியது என்பதை அறிய முடிகிறது. அந்த கடையின் ஊழியரை அணுகிய இருவரும் வெள்ளை நிறத்தில் சட்டை அணிந்திருந்த நிலையில் ஒருவர் தலைக்கவசம் அணிந்திருந்தார். இந்நிலையில் தலைக்கவசம் அணிந்த அந்த ஆடவர் கோபத்துடன் கடை ஊழியரை அடிக்கும் காட்சிகளை காண முடிகிறது. இதனிடையே இந்த சம்பவம் குறித்து எந்த புகாரும் இதுவரை கிடைக்கவில்லை என பெந்தோங் மாவட்ட காவல்துறை தலைவர் சூப்பரிண்டென்டன்ட் ஜைஹா முகமது கஹார் உறுதிப்படுத்தினார்.
பாரிஸ் ஒலிம்பிக் போட்டிகள் முடிவடைந்து மூன்று வாரங்களே ஆன நிலையில் மாற்றுத்திறனாளிகளுக்கான பாராலிம்பிக் போட்டிகள் கோலாகலமாக தொடங்கியுள்ளன. பாரிஸில் இன்று அதிகாலை அதன் தொடக்க விழா ஒலிம்பிக் போட்டிக்கு எந்த விதத்திலும் குறையாமல் விமரிசையாக நடைபெற்றது. ஒலிம்பிக் போட்டியைப் போலவே பாராலிம்பிக் போட்டியின் தொடக்க விழாவும் முதல் முறையாக அரங்கிற்கு வெளியே நடந்தேறியது. தொடக்க விழா அணிவகுப்பில் மலேசியா தொன்னூற்று நான்காவது நாடாக நுழைந்தது. இருபத்தி நான்கு தேசிய வீரர்கள் அதில் பங்கேற்றனர். இம்முறை உலகம் முழுவதிலுமிருந்து நான்காயிரத்து நானூறு வீரர் வீராங்கனைகள் இருபத்தி இரண்டு வகையான போட்டிகளில் ஐநூற்று நாற்பத்தி ஒன்பது தங்கப் பதக்கங்களுக்கு போட்டியிடுகின்றனர். மலேசியா சார்பில் முப்பது விளையாட்டாளர்கள் பாராலிம்பிக்கில் பங்கேற்கவிருக்கின்றனர். நான்கு தங்கப் பதக்கங்களை வெல்லும் இலக்கோடு அவர்கள் பாரிஸ் சென்றுள்ளனர். பாராலிம் வரலாற்றில் மலேசியா இதுவரை மொத்தமாக ஆறு தங்கப் பதக்கங்களை வென்றிருக்கிறது.
பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில் தங்கப் பதக்க கனவு நிறைவேறாத நிலையில் மலேசியர்கள் பாராலிம்பிக்கில் சாதிப்பார்கள் என நம்புவோம். இந்த பதினேழாவது பாராலிம்பிக் போட்டிகள் செப்டம்பர் எட்டாம் தேதி வரை நடைபெறும்.
நாட்டின் தலை சிறந்த மற்றும் புகழ்பெற்ற இந்திய எக்ஸிபிஷன் ஏற்பாட்டாளரான கலர்ஸ் ஆஃப் இந்தியாவின் பிரம்மாண்டத்தின் உச்சம் South East Asia Deepavali festival and trade expo Sutera Mall, Johor Bahru, ஜோரில் இருபத்தி மூன்று ஆகஸ்டிலிருந்து ஒன்று செப்டம்பர் வரை.
மத்திய கிரீஸின் வோலோஸ் கடற்கரையில் கோடிக்கணக்கில் மீன்கள் இறந்து கரை ஒதுங்கியுள்ளன. இதனால் கடற்கரை முழுவதும் துர்நாற்றம் வீசத் துவங்கியுள்ள நிலையில் அப்பகுதி மக்களும் அதிகாரிகளும் இணைந்து நேற்று அதிகாலை இறந்த மீன்களை அகற்றும் பணியில் ஈடுபட்டனர். ஏறக்குறைய நாற்பது டன்களுக்கு மேல் இறந்த மீன்கள் சேகரிக்கப்பட்டுள்ளன. இருப்பினும் பல உணவகங்கள் இந்த இறந்த அழுகிய மீன்களின் துர்நாற்றத்தால் பாதிக்கப்பட்டுள்ளன. அருவருப்பான காட்சியால் சுற்றுலா பயணிகளும் அங்கு வருகை அளிப்பதை நிறுத்திவிட்டனர். கடந்த ஆண்டு வரலாறு காணாத வெள்ளம் வடக்கே தெசலியை மூழ்கடித்த காரணமாக கடலில் மீன்கள் இறந்து கரை ஒதுங்குவதாக நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர். வோலோசுக்கு செல்லும் ஆற்றின் முகப்பில் வலை வைக்கப்படாமல் இருப்பதால் அதன் உப்பு நீர் மீன்களை அழித்ததாக கூறுகின்றனர்.